ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel Lovely Homemaker. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Money Saving வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். 40,000க்கான மந்த்லி பட்ஜெட் பிளான் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஐடியா தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, 1 இயரில் எப்படி 3,60,000 வந்து சேமித்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாவும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து எப்படி மந்த்லி பட்ஜெட் வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட சேலரி 40,000 இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் 1 இயரில் உங்களால் 3,60,000 ரூபாய் வந்து சூப்பராகவே சேமிக்க முடியும். உங்களோட ஹவுஸ் வந்து ஓன் ஹவுஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, இதுக்கான பைசா வந்து நம்ம எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஓன் ஹவுஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாடகைக்கு தனியாக எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை மாதம் மாதம். இதே இது உங்களுக்கு வந்து சொந்த வீடாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு அதை வந்து சேவிங்ஸ்லேயே வந்து அந்த பைசாவை எடுத்து வச்சிடலாம். உங்கள் வீட்டில் இப்போ 4 பேர் இருக்கீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 குழந்தைங்க உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட மந்த்லி பட்ஜெட் வந்து எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்களோட டெய்லி செலவுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வைக்கணும். இப்போ டெய்லி சொல்லும்பொழுது நமக்கு என்னென்ன செலவுகள் வருது அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணும்பொழுது தான் உங்களுடைய தேவையில்லாத செலவுகள் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் அந்த தேவையில்லாத செலவுகளை வந்து நீக்க முடியும். அப்போ தான் உங்களால் நிறையவே சேமிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் உங்களோட டெய்லி செலவுகளை வந்து நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து எடுத்து வச்சுருக்கீங்க இந்த நாளில் வந்து அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுக்கலாம். தேவையில்லாத செலவுகளை வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ அப்போ தான் நம்மளால் வந்து நிறையவே வந்து சேமிக்க முடியும். மந்த்லி பட்ஜெட் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணணும். நீங்கள் வந்து எவ்வளோ சேலரி வாங்கினாலும் சரி தான், ஒரு மந்த்லி பட்ஜெட் வந்து க்ரியேட் பண்ணால் மட்டுமே நம்மளால் வந்து நிறையவே வந்து சேமிக்க முடியும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களால் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து சேமிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு மாதத்தில் வந்து நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மந்த்லி பட்ஜெட் க்ரியேட் பண்ணி ஒரு வருஷத்தில் அதுவும் 3,60,000 ரூபாய் வந்து சூப்பராகவே நம்மளால் சேமிக்க முடியும். இப்போ இந்த 3,60,000 ரூபாய் வந்து நம்ம சேமிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்மளோட மந்த்லி பட்ஜெட் சொன்னோம் இல்லைங்களா, அந்த மந்த்லி பட்ஜெட் வந்து எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். ஸோ மந்த்லி பட்ஜெட் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு மாதத்தில் தேவையான செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். தேவையான செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம்னா நம்ம மாதம் மாதம் எதுக்குன்னு அதிகமாக செலவழிக்கிறோம். இபி பில் இருக்கட்டும், கேஸ் பில்லாக இருக்கட்டும், ஃபோனு ரீசார்ஜ் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து நம்ம டிவிக்கு பே பண்ணுறதா இருக்கட்டும், வாட்டர் பில்லாக இருக்கட்டும், groceries, veg, non veg, so snacks, milk, petrol செலவு, ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து நம்மளுடைய தேவையான செலவுகள். இதுக்கு வந்து நான் கண்டிப்பாக எடுத்து வச்சே தான் ஆகணும் இந்த மாதத்தில், இதுக்கு வேறு வழியே இல்லை.
ஸோ கண்டிப்பாக வந்து எடுத்து வைக்க வேண்டிய செலவுகள் இதெல்லாம். தேவையில்லாத செலவுகள் வரும்போது நம்ம ஒரு பொருள் வந்து வாங்குகிறோம், ஒரு டைம் வாங்கிட்டு திருப்பி நம்ம அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம், அது பாட்டு ஒரு ஓரத்தில் இருக்குது, அதுவும் நம்ம ரொம்ப விலை கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாமே தேவையில்லாத செலவுகள். இதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத நிறைய தேவையில்லாத செலவுகள் வந்து நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளால் நிறையவே வந்து சேமிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 40,000 சேலரி வாங்குறீங்க, 30,000, 20,000, இல்லை 50,000, 60,000, 70,000, 80,000, நீங்கள் 1,00,000 வாங்கினாலுமே நீங்கள் வந்து உங்களோட செலவுகளை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு அமௌண்ட் ஒரு பகுதியை வந்து தனியாக எடுத்து வச்சா மட்டுமே உங்களால் வந்து சேமிக்க முடியும். இப்போது இந்த செலவுகள் எல்லாத்துக்கும் நான் மேலே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இபி பில்லாக இருக்கட்டும், கேஸ் பில்லாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் 40,000 வாங்குறீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு ஒரு 10,000 வந்து செலவு வருது அப்படின்னா மீதி இருக்க 30,000 வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு சேமிப்பில் தான் இருக்கும். ஸோ அந்த சேமிப்பை வந்து நம்ம மாதம் மாதம் தொடர்ந்து வந்து சேமிக்கணும் அப்படின்னா ஒரு 1 இயரில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக 3,60,000 வந்து கண்டிப்பாக வந்து சேமிக்க முடியும். 3,60,000 வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து சேமிக்க முடியும். ஸோ தொடர்ந்து இந்த சேமிப்பை வந்து நீங்கள் ஒரு 12 மந்த்து நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பெரிய அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நீங்களுமே இந்த Money Saving வீடியோஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.